திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த மடவாளம் மின்சார பகுதி நிலையத்தைச் சார்ந்த குறும்பகேரி புதூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட சோமலாபுரம் கிராமத்தில் உயர் மின்னழுத்த மற்றும் குறைந்த மின்னழுத்த மின்சார கம்பிகள் ஒரே மின்கம்பத்தில் குறைந்த இடைவெளியில் பொருத்தப்பட்டுள்ளதால் ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கக் கோரி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். சோமலாபுரம் கிராமத்தில் உள்ள எஸ் எஸ் ஒன் டிரான்ஸ்ஃபார்மரிலிருந்து வரும் உயர் மின்னழுத்த மின்சார வழித்தடம் அங்குள்ள தனியார் தொழிற்சாலைக்கு செல்கிறது. இந்த உயர் மின்னழுத்த மின்கம்பிகள் குறைந்த மின்னழுத்த மின்கம்பிகளுடன் ஒரே மின்கம்பத்தில் மிக குறைந்த இடைவெளியில் பொருத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இந்த மின்கம்பங்கள் திருப்பத்தூரிலிருந்து ஜலகாம்பாறை செல்லும் மாநில நெடுஞ்சாலையின் ஓரங்களிலும் சோமலாபுரத்திலிருந்து ஜடையனூர் செல்லும் சாலையோரங்களிலும் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் இப்பகுதிகளில் குடியிருப்பு வீடுகள், கடைகள், நியாய விலைக்கடை, கோயில் மற்றும் பஞ்சாயத்து தொடக்கப்பள்ளி ஆகியவை செயல்பட்டு வருகின்றன. இவ்விடங்களுக்கான மின்சார இணைப்புகள் அனைத்தும் இதே குறைந்த மின்னழுத்த மின்கம்பிகளிலிருந்தே வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த மின்னழுத்த மின்கம்பிகளில் கோளாறு ஏற்பட்டால் அதை சரி செய்வதற்காக ஒவ்வொரு முறையும் உயர் மின்னழுத்த மின்சார வழித்தடப்பை துண்டிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை உருவாகிறது. ஆனால் சோமலாபுரம் கிராமத்தில் உயர் மின்னழுத்த மின்சாரத்தை தனியாக துண்டிக்கும் எந்தவித வசதியும் மின்சாரத்துறையால் ஏற்படுத்தப்படவில்லை என பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த உயர் மின்னழுத்த மின்கம்பிகள் பொருத்தும் பணிகள் நடைபெற்றபோது ஊர் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் அதை மீறி சுமார் நான்கு மாதங்களாக மின்சாரத்துறை ஊழியர்கள் இந்த பணிகளை மேற்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை பொதுமக்களுக்கு எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி அபாய எச்சரிக்கை பலகைகள் கூட பொருத்தப்படாமல் மின்சாரம் வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. பின்பு இதன் விளைவாக பதிமூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சோமலாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஜான் போஸ்கோ என்பவர் உயர் மின்னழுத்த மின்சாரம் குறித்து அறியாமல் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்ததாக மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் கிராம மக்களிடையே பெரும் சோகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. எனவே சோமலாபுரம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள உயர் மின்னழுத்த மின்சார கம்பிகளை உடனடியாக அகற்றி வேறு பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றி அமைத்து மின்சாரம் வழங்க வேண்டும் எனவும், உயிரிழந்த ஜான் போஸ்கோ குடும்பத்தினருக்கு கருணை அடிப்படையில் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியரிடம் அளித்த மனுவில் பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் மாவட்ட ஆட்சியர் இன்று வராததால் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் மனு அளித்தபோது அவர்கள் நீங்கள் போய் ஏடியிடம் மனு வழங்கும் என அலட்சியமாக பதில் சொல்லியதால் சோமலாபுரம் பொதுமக்களும் இறந்து போன குடும்பத்தினரும் வேதனை தெரிவித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ராணிமேரி, நான் குரும்பகேரி பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கிறேன். எங்கள் ஊர் சோமலாபுரம். எங்கள் ஊ என் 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 தம்பி வந்து இறந்துட்டாப்படி.
எதனாலனாக்கா நாங்கள் வந்து அவன் க ஒரு வீட்டுக்கு லைன் இழுக்கிறதுக்குனால என் தம்பி படிச்சுட்டு இருக்கிறான், ஐடிஐ தான் படிச்சுக்கிறான். இருபது வருஷமாக அங்கே தான் வேலை செஞ்சுன்னுக்கிறான், அந்த வேலையை தான் செய்கிறான். அவன் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பண்ணிட்டு வந்து அங்கே லைன் ஏறி பிரிக்கிறதுக்கு ஏறின உடனே இந்த மாதிரி மேலே வந்து லைன் கொடுத்துக்குறான். ஆறு மாதம் ஆச்சு ஒரு கம்பெனிக்கு லைன் கொடுக்குறேன்னு லைன் இழுத்தாங்க. அதில் கரண்ட்டே கொடுக்கல. அதனால கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பண்ணிட்டு வந்து மேலே ஏறி அங்கேயே இறந்துட்டாப்படி என் தம்பி. அந்த கரண்ட்டு கொடுத்தது வந்து ஊரில் எந்த அறிவிப்பும் இல்லாமல் அவங்க பாட்டு கரண்ட்டு கொடுத்து போய்க்கிறாங்க. அவர் இறக்கிறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி தான் வந்து அதில் லைன் கொடுத்துக்கிறாங்க. அது இங்கே ஆஃப் பண்ணா கிடையாது, அது மெயின் ஆப் ஆஃபீஸில் தான் ஆஃப் பண்ணணுமா. அதனால இப்போ என் தம்பி இறந்துட்டு இறந்து அங்கே அதே இடத்துல இறந்துட்டாப்படி.
இப்போ எங்கே இதுக்கு அங்கே எதுக்கு வந்திருக்கீங்க?
இங்கே வந்து அவங்க கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நாங்கள் மனு கொடுத்து எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அந்த லைனை எடுக்கணும், எங்களுக்கு ஊர் பிரச்சனையாக இருக்குது. அங்கே வந்துட்டு ஸ்கூலுக்கு இது போகிற வழியில் மரம்லாம் பற்றிட்டு எரியுது காற்று அடிச்சாக்கா, அந்த மாதிரி தொந்தரவுலாம் இருக்குது. அதனால் வந்து டிவிங்கெல்லாம் போச்சு, வீட்டில் வாஷிங் மிஷின் எல்லாமே போயிடுச்சு. எங்களுக்கு வந்து அதுக்கு நியாயம் கிடைக்கணும். நாங்கள் இங்கே மனு கொடுக்க வந்தோம் கலெக்டர் ஆஃபீஸில். நீங்கள் வந்து வேறு ஆஃபீஸ்க்கு போங்கன்னு சொல்லி வேறு இடத்த காட்டுறாங்க, ஏடி ஆஃபீஸ்க்கு போக சொல்லி காட்டுறாங்க.
ஒரு மனு கொடுங்க.
அதனால் அங்கே போய் மனு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு எதுக்கு நாங்கள் இங்கே வரோம்? இந்த குழந்தைங்க சின்ன என் என் தம்பி சின்ன குழந்தைய விட்டுட்டு போய்க்கிறான். இந்த அந்த வீட்டுக்கு வந்து ஆதாரம் யாருமே இல்லை. நீங்கள் தான் வந்து அதுக்கு எதுனா ஒரு ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு நல்ல முடிவு சொல்லணும்.
ஒரு இலக்கு
கலெக்டர் இருந்தாரா உள்ள?
உள்ள கலெக்டர் இல்லை, அவர் இல்லை. இல்லாதனால வந்து அவங்க அலட்சியமாக பதில் சொல்லி அனுப்புகிறாங்க.
என்ன சொன்னாங்க?
நீங்கள் போய் ஏடி ஆஃபீஸில் போய் மனு கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஏடி ஆஃபீஸ் மனு கொடு. ஏடி ஆஃபீஸ் மனு கொடுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.